ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ஆத்தர் ஆஸ்போன் பக்கம் நானூற்றி பத்தொம்போது பார்ப்போம். என்னை அன்புடன் வரவேற்றார். நான் காப்பாற்றப்பட்டேன் கணேசன் என்று சொன்னார். மலைப்பாதை தொடரும், கவலைப்படாதே என்றார். நான் மகிழ்ச்சியில் மூழ்கி அவர் அருகில் அமர்ந்தேன். நான் அவர் கைகளை பற்றி கொண்டேன். அவரது பிரகாசமான முகத்தை உற்று பார்த்தபடியே அமர்ந்திருந்தேன். நான் அவருடன் அரை மணி நேரம் செலவழித்தேன். பின்னர் வீட்டிற்கு சென்று என் அம்மாவிடம், அம்மா, ஆஸ்போன் உணர்ந்துவிட்டார். தயவு செய்து அவரை போய் பாருங்கள். அவரது முகம் ஒளியுடன் ஜொலிக்கிறது என்று அறிவித்தேன். மாலையில் ஆஸ்போன் வீட்டிற்கு சென்று நான் சொன்னதை உறுதிப்படுத்தினாள் அம்மா. சில நாட்களுக்கு பிறகு ஆஸ்போனின் உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் அவர் யாரிடமும் பேசவில்லை. அவரது கவனம் முழுவதுமாக உள்நோக்கி ஈர்க்கப்பட்டு பகவான் அல்லது அருணாச்சலரை குறிப்பிடும்போது மட்டுமே அவர் ஆர்வத்தின் அறிகுறிகளை காட்டினார். அவரது செல்ல பிள்ளையான the mountain பாத் கூட அவருக்கு ஆர்வம் காட்டவில்லை. சிலுவையின் புனித யோவான் சொன்னது போல் இருந்தது. ஒரு ஆன்மீக தேடுபவனின் வாழ்க்கையில் ஒரு காலம் வரும், அவனிடமிருந்து செயல்பாடு அகற்றப்படும். அதனால் அவன் முழுமையாக உள்நோக்கி செல்ல முடியும். ஆஸ்போனின் மாற்றத்தை பற்றி எனது நண்பர்கள் அனைவரிடமும் சொல்ல ஆரம்பித்து அவரை போய் பார்க்கும்படி எல்லோரையும் வற்புறுத்தினேன். சிலர் சந்தேகமடைந்தனர், சிலர் மகிழ்ச்சி அடைந்தனர். நான் டி பி ராமச்சந்திர ஐயரையும் இன்னும் சிலரையும் அழைத்துச் சென்றேன். அவர்கள் உறுதிப்படுத்தினார்கள், கணேசன் நன்றி, ஆத்தர் ஆஸ்போன் உணர்ந்தார் என்பதை நீங்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி எனக்கு நிரூபித்திருக்கிறீர்கள். இது உண்மையாக இருந்தால் ஸ்ரீ பகவானின் அருள் ஒருவரை மாற்றும் என்பதைத்தான் காட்டுகிறது. நான் சென்று திருமதி ஆஸ்போனிடம் அதை சொன்னபோது அவள், ஓ, அவருக்கு ஹீட் ஸ்ட்ரோக் மட்டும்தான் வந்திருக்கிறது என்றாள். அவரிடம் இருப்பது ஆழ்ந்த மற்றும் முழுமையான சுய உணர்தல் என்பதை அவள் அறியவில்லை. அது நிகழும் முன் ஆஸ்போன் என்னை அழைத்து தி மவுண்டன் பாத்தின் ஒன்பது முழு இதழ்களுக்கான கட்டுரைகளை ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை நீட்டியிருந்தார்.
ஒருவேளை மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அவர் தனது உடலை கைவிடுவார் என்பதை முதலே அறிந்திருப்பார் போல. அதற்கு முன் ஒன்பது இதழ்களை திருத்தியிருந்தார். அவர் தனது சுயத்தை அறிந்து கொண்டார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரம ரமா பூ போட்டு.